Hi hello friends, வணக்கம். நாங்கள் இன்றைக்கி கோயில் போகிறோம். வியாழக்கிழமை, அதனால் நாங்கள் வந்து மயிலாப்பூர் சாய்பாபா கோவில் போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு காட்டும். மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் தான் போயிட்டுருக்கேன் இப்போது. நான் ஃபஸ்ட்டு கபாலீஸ்வரர் கோவில் போயிருக்கேன் மயிலாப்பூரில். அந்த vlog video நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போது சாய்பாபா கோயில் போய் பார்ப்போம். அதோடைய vlog video நீங்கள் பாருங்கள். ஹிஸ்ட்ரியை நான் சொல்கிறேன், அப்படியே கேளுங்க.
பெருமாள்னு சொன்னால் நமக்கு மைண்டில் என்ன தெரியுமா வரும்? திருமலை திருப்பதி வரும். அப்புறமா சிவன் சொன்னால் திருவண்ணாமலை, இமயமலை சொல்லி நமக்கு ஞாபகம் வரும். அப்புறமா அம்மன் சொன்னால் சமயபுரம் சொல்லி முக்கியமான கோயிலாக நம்ம மைண்டில் வரும். அதே மாதிரி தான் சாய்பாபான்னு சொன்னாலே ஷீரடி சாய்பாபா தான் மைண்டில் வந்து நிற்பாரு. அந்த கோயில் தான் டக்குன்னு எல்லாருக்கும் ஸ்ட்ரைக் ஆகும் மைண்டில். இந்த கலியுகத்தில் மக்களோட மக்களாக வாழ்ந்து மகானாக இருந்து மக்களுக்கு நல்லது பண்ண ராகவேந்திரர், அப்புறமா சாய்பாபான்ற மாதிரி நிறைய குருமார்கள் வந்து ஜீவ சமாதியை அடைஞ்சு நம்ம குருவா வந்து இப்போ வரைக்கும் நல்லது பண்றாங்க. அப்படிப்பட்ட குருவான சாய்பாபா ஷீரடியில முக்கியமான கோயிலா சாய்பாபா கோயில் இருக்கு. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையில மயிலாப்பூர்ல இருக்கிற சாய்பாபா கோயில் தான் நான் இப்போ வந்திருக்கேன். இந்த சாய்பாபா கோயில் ரொம்ப ஃபேமஸானது. ஷீரடிக்கு அப்புறமா முக்கியமான கோயிலா இந்த கோயில் இருக்கு, மயிலாப்பூர் சாய்பாபா கோயில். நான் சாய்பாபாக்கு உகந்த நாளானா வியாழக்கிழமை அன்னைக்கு சாமியை பார்க்க வந்திருக்காங்க. பாருங்க, செம்ம கூட்டமா இருக்கு கோயில்ல. கோயில்ல கேட் 1 கேட் 2 சொல்லி ரெண்டு வழி இருக்கு. நீங்க கேட் 2 வழி சாமி பார்க்க போறீங்கன்னா தூரமா நின்று சாமியை பார்த்துட்டு வரலாம். இதே கேட் 1 வழி சாமியை பார்க்க போறீங்கன்னா சுவாமி தொட்டு வணங்கிட்டு வரலாம் நீங்க. இந்த ஃபேமஸான மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் வந்து கட்டினது ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி தான். இவர் 1931ல ஷீரடி போறாரு. சாய்பாபா தரிசனம் பண்ண அப்புறமா இவர் பெரிய சாய்பாபா டிவோட்டியே மாறுறாரு. ஷீரடியில இருக்கிற மாதிரியே தமிழ்நாட்டுல இவர் கோயில் கட்ட ஆசைப்படுறாரு சாய்பாபாவுக்கு. இவர் தமிழ்நாட்டுல சென்னையில அதுவோ கோயில் கட்டியிருக்காரு. அதுதான் மயிலாப்பூர் சாய்பாபா கோயில். லைஃப்ல இருக்கிற கஷ்டங்கள்லாம் சரியாகணுன்றதுக்காக சாய்பாபா பாதத்துல இருக்கிற பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு. அவர் பண்ற மிராக்கிள்ஸ் எல்லாமே நம்ம லைஃப்ல அடுத்த கட்டவுள் கொண்டு போகுது, கஷ்டங்கள் சரி பண்ணி. அதனால சாய்பாபா புகழ் உலகெங்கும் பரவிட்டு இருக்கு. சாய்பாபா டிவோட்டிஸ் உலகெங்கும் பரவிட்டே வராங்க. இந்த கோயில்ல சாய்பாபா சிலைக்கு பேக் சைடில் ஒரு தியான மண்டபம் இருக்கும். இங்க நீ உட்காந்துட்டு போனீங்கன்னா மனசும் மைண்டும் ரிலாக்ஸா இருக்கும். நான் போறப்ப ஆர்த்தி நடந்துட்டு இருந்தது. நான் ஆர்த்தியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனேன். இங்க நீங்க பாக்குற சாய்பாபா சிலைக்கு பக்கத்துல ஒரு சிலை இருக்கும். இவர் தான் இந்த கோயிலை கட்ட நரசிம்ம சுவாமிஜி.
நான் முன்னாடி சொன்ன மாதிரியே சுவாமியை பார்க்க நான் கேட்டன் மூலியமாக தான் போன வழியில் அங்கே பாருங்க, செம கூட்டமாக இருக்கு. வியாழக்கிழமைன்றதுனால நீங்கள் போகிற வழியில டிவி வச்சுருப்பாங்க. இங்கே நீங்கள் டிவிலேயே பார்க்கலாம். எல்லாரும் சாமியை தொட்டு வணங்குவாங்க. சூப்பராக இருக்கும். செம கூட்டமாக இருக்குது வியாழக்கிழமைன்றதுனால. நீங்கள் யாரெல்லாம் சாய்பாபா டிவோட்டியாக இருந்தால் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க உங்கள் லைஃப்பில் சாய்பாபா பண்ண மிராக்கிள்ஸ் எல்லாமே இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
முன்னாடி சொன்ன மாதிரி சாய்பாபா கிட்ட ரெண்டு விஷயம் நீங்கள் கடைப்பிடிக்கணுங்க. அது நம்பிக்கை, பொறுமைங்க. அந்த ரெண்டு நாணயத்தை சாய்பாபா பாதத்தில் வச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் வர கஷ்டம் எல்லாமே சாய்பாபா வந்து சரி பண்ணி நீங்கள் அடுத்த கட்ட லெவலில் லைஃப்பில் மூவ் ஆகிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். சாய்பாபான்னு சொல்லி அன்னதானம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா சாய்பாபாவுக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சாய்பாபா கோயிலில் எல்லா நாளும் அன்னதானம் பண்ணுவாங்க. முக்கியமாக வியாழக்கிழமான காலையில், மாலையில், நைட் சொல்லிட்டு 3 வேளை அன்னதானம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம மயிலாப்பூர் சாய்பாபா கோயிலில் அன்னதானம் தான் பார்க்க போகிறோம்.
சாய்பாபா நல்லபடி தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நான் அன்னதான இடத்துக்கு வந்திருக்கேன். அங்கே பாருங்க, செம கூட்டமாக இருக்கு. இங்கே என்ன அன்னதானம் போட்டாங்கன்னு சொல்லி இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. என் கூட ஒரு சின்ன பையன் வந்தான். இந்த அன்னதானம் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுவான் பாருங்க. சுட சுட சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம் போட்டாங்க. அந்த சுட சுட சக்கரை பொங்கல் அழகாக எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கு சாப்பிட்றதுக்கு. அப்புறமா சுட சுட தயிர் சாதம் சாப்பிட்டு பார்த்தோம். வாவ், சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு சுட சுட தயிர் சாதம். அப்புறமா எல்லாருக்கும் ஃபேவரட்டான பிஸ்பிலா பார் சாப்பிட்டு பார்த்தோம். இது அல்டிமேட்டுங்க டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. சுட சுட அன்னதானம் சூப்பராக போட்டாங்க இங்கே கோயிலில். மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் வந்தாச்சு. நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணியாச்சு. அன்னதானமும் சாப்பிட்டாச்சு. ஆனால் வீட்டுக்கு போக போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நான் இந்த கோயில் ஆப்போசிட் இருக்கிற ஃபேமஸ் ஜிகர்தண்டா ஷாப்புக்கு வந்து ஜிகர்தண்டா பாசந்தி குடிக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். இங்கே ஃபேமஸ் ஜிகர்தண்டா ஷாப்பில் ஜிகர்தண்டா ரேட் வந்து 1 60 ருபீஸ்ங்க, 60 ரூபா. ஆனால் இந்த பாசந்தி ஒன்று வந்து 130 ருபீஸ், 130 ரூபா. ரேட் அதிகமாக தாங்க இருக்குங்க. நீங்கள் மதுரையில் ஜிகர்தண்டா குடிச்சா டேஸ்ட் எப்படி சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் ஜிகர்தண்டா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாசந்தி டேஸ்ட்டும் ஜிகர்தண்டா லெவலுக்கு சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. இங்கே நாங்கள் போகிறப்போ ஜிகர்தண்டா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால அங்கே பாசந்தி வாங்கி குடித்தோம். அங்கே பாருங்க, பாசந்தி அப்படியே அழகா அண்ணன் கிளாஸை ஊற்றி தராரு. சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த பாசந்தியை சாப்பிட்டு பார்த்தேன். நிஜமாக சொல்ல செம ஒர்த்தாக இருக்குங்க. கொடுத்த காசுக்கு இந்த பாசந்தி ஒர்த்துங்க. நீங்கள் மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் இருந்தால் மறக்காம ஃபேமஸ் ஜிகர்தண்டா ஷாப்புக்கு வாங்க. ஆப்போசிட்டே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமாக பாசந்தி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்கிறதுக்கு.